சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இன்றைய நாளுக்கான வேத வசனம்.
சத்திய வசனம் முற்றிலும் என் வாயினின்று நீக்கி விடாதேயும். உம்முடைய நியாய தீர்ப்புகளுக்கு காத்திருக்கிறேன். நான் எப்பொழுதும் என்றென்றைக்கும் உமது வேதத்தை காத்துக் கொள்வேன். சங்கீதம் 119, 43 மற்றும் 44ஆம் வசனம். Do not snatch the word of truth from my mouth, for I have put my hope in your laws. I will always obey your law, forever and ever. Psalms 119, 43 and 44th verses.